ஆட்டம் இப்போதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வரக்கூடிய செய்திகள்லாம் நம்ம பார்க்கும்போதே தெரியுது. N I A அதிகாரிகள் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் வீட்டில் வந்து சோதனையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்கிற மாதிரியான ஒரு பரபரப்பு தகவல் வந்து காலையில் எட்டு மணி தொட்டே வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் செய்திகளில் வேணால் இது எட்டு மணிக்கு வரலாம், ஆனால் அதிகாலை ஆறு மணிக்கு மேலேயே இந்த நாம் தமிழர் கட்சி வீட்டு நிர்வாகிகள் வீட்டில் நுழைஞ்சு இந்த அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுட்டு இருக்குங்கிற மாதிரியான தகவல் சொல்லப்படுது. ஒட்டுமொத்தமாக மு முக்கிய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய இசைமதிவாணன், சாட்டை துரைமுருகன், அது போக இன்னும் பலரது வீட்டில் வந்து சோதனை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இவங்களோட வீடுகள் எல்லாமே வெவ்வேறு இடங்கள்ல. இப்போ சாட்டை துரைமுருகன்னா அவர் திருச்சி, இவர் மதிவாணன் தென்காசி அப்படின்னா தமிழகம் முழுவதும் ஒரே நேரத்தில் சொல்லி வச்ச மாதிரி இவங்க இப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஈடுபட்டு இருக்கிறாங்க. நீ மதுரையை பார்த்துக்கோ, நீ தென்காசியை பார்த்துக்கோ, நீ திருச்சி, நீ சென்னை சொல்லும் போது எல்லாரும் வீட்டுக்குள்ளே போகிறீங்க, ரெய்டு பண்ணுறீங்கிற மாதிரி ஒரு பிளானோட தான் இந்த N I A அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்போனா இதுலேருந்து என்ன தெரியுது? இது வந்து திட்டமிட்ட ஒன்று. அதாவது இவங்க ஏற்கனவே இன்னைக்கு இந்த டேட்டில் நாம் வந்து ரைடு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடையே முன்னாடியே ஒரு பக்கா பிளானோட தான் இந்த முயற்சியை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பலரோட பேர் இன்னும் லிஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போதைக்கு துரைமுருகன், இசைமதிவாணன் இவங்களோட வீடுகள், இன்னும் சிலரோட வீடுகள்னு சொல்லப்படுது. இன்னும் பல நாம் தமிழர் கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் வீட்டுக்கு N I A அதிகாரிகள் வந்து ரைடு பண்ண இருக்கிறதாவும் பல தகவல். இன்னும் அண்ணன் சீமான் வீட்டுக்கே போனால் ஆச்சரியப்படுறது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிற மாதிரியான தகவல் வெளியாகிட்டு இருக்கு. சரி, இந்த என்ஐஏவோட நோக்கம் என்ன? தீவிரவாதத்தை தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியை பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பாக தான் இந்த N I A தான் நம்ம பார்க்குறோம். இல்லை, ஒரு அமைச்சர் வந்து இதை கட்டுப்பாட்டில் வச்சிருப்பார் இல்லையா, அது யாரு அப்படின்னு பார்த்தா அமித்ஷா. இது உள்துறை அமைச்சரனுடைய கட்டுப்பாட்டில் தான் வருது. அப்போ உள்துறை அமைச்சராக யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தா அது அமித்ஷா. அப்போ பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய மேலே என்ஐஏவை ஏவி விட்டுருக்கு. அப்போ இப்பயாவது மக்கள் புரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சியோட நட்பு சக்தி அல்ல நாம் தமிழர், எதிர் சக்தி, உண்மையான பாரதிய ஜனதா கட்சியின் எதிர் சக்தி நாம் தமிழர் தான். மேலும் சொல்லப்போனால் இந்த N I A வந்து இப்போ இவங்க வீட்டில் ரைடு பண்ணுறதுக்கு ஒரு மாநில அரசோட அனுமதி தேவை கிடையாது. எந்த ஒரு பெரிய முகாந்தாரமும் இல்லாமல் எடுத்த உடனே தூக்கி ஜெயிலில் போட முடியும். ஒரு சில கேஸ்னா கூட வக்கீலை கூட்டு வரலாம், இல்லை ஒரு டைமிங் கொடுக்கலாம், இந்த மாதிரியான இந்த கைது பண்ணுறதுக்கு கூட வந்து வாரண்ட் வேணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் N I A படி ஒரு ரெய்டு பண்ணிட்டா உடனடியாக தூக்கி உள்ளே வைக்கலாம், எத்தனை நாள் நாள் ரிமாண்ட் பண்ணலாம். இந்த மாதிரியான கடுமையான சட்டத்திட்டத்துக்கு உட்பட்ட ஒன்று தான் இந்த N I A. அதனால தான் இப்படிப்பட்ட N I A வச்சு பல நல்லவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஸ்டான் சோ சோ சுவாமின்னு ஒரு பாதிரியார், அவருக்கு மரணச்சே போயிட்டார் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருந்து. அதுபோல் பலர் வந்து நல்ல நல்ல தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து யார் யாரெல்லாம் பேசுகிறானோ, துணிச்சலாக பேசுகிறானோ அவனை தூக்கி என்ஐஏல தூக்கி உள்ளவை. இதுதான் அவங்களோட கோட்பாடு. இன்னைக்கு N I A நாம் தமிழருக்கு வந்துருச்சுன்னா உண்மையிலேயே சத்தியத்தின் மகன் அண்ணன் சீமான் உண்மையிலேயே மக்களுக்காக எந்த ஒரு பயமும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியை துணிச்சலாக எதிர்க்கக்கூடிய ஒரு ஆண்மகன் சீமானும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய சான்று அமைஞ்சிருக்கு. இவரை இருக மக்கள் பற்றி கொள்ளணும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு முடிவாக பார்க்கணும். என்ன முடிவானாலும் வரட்டும், என்னையே இந்த ரைடு பண்ணிட்டு என்னன்னாலும் சொல்லட்டும், அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னு. ஆனால் மக்கள் வந்து நம்பிடக்கூடாது. உண்மையிலேயே சீமான் மாதிரி ஒரு ஒரு ஆள் இந்தியாவுக்கே ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, இந்த N I A அதிகாரிகள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ஒரு தகவல் என்ன சொல்லப்படுது, ஒரு கப்பல் வந்துச்சான் துறைமுகத்துக்கு சென்னையில். அப்போ அந்த துறைமுகத்துக்கு வந்த கப்பலில் போதைப் பொருளை ஒருத்தன் கடத்திட்டு வந்தானா. அவனை விசாரித்ததில் அவன் சொன்னானா, இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காரர் யாரோட பேரையோ சொன்னதா தகவல் சொல்லப்படுது. அதன் தொடர்ச்சியாக இந்த மாதிரி நாங்கள் ரெய்டுக்கு வந்தோங்கிற மாதிரியான ஒரு தகவல் சொல்லப்படுது. ஒரு சேனலில் இந்த மாதிரி நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறான். சரி, போதை கடத்தல ஒருத்தன் மாட்டினான்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அவன் யார், அவன் முகம் எப்படி இருக்கும், எதன் அவன் யார், மொதல் அவனை பற்றின தகவல், இப்படி ஒருத்தன் மாட்டியிருக்கிறான், இவனை நாங்கள் கைது செஞ்சுருக்கோம், அவன் ஒரு ஆளை கை காட்டியிருக்கான், நாங்கள் அவங்க விசாரிச்சுட்டு இருக்கோம்னு சொல்கிறேன்ல, அதை சொல்ல வேண்டாமா? அதை சொல்லலை. சரி, இன்னொரு சேனலில் என்ன சொல்கிறாங்க கேட்டால், வெளிநாட்டிலேருந்து நிறைய பண பரிவர்த்தனை வந்து வந்திருக்குது, அது சம்மந்தப்பட்ட தகவல் வந்து சேகரிக்கிறதுக்காக N I A அதிகாரிகள் இதில் ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வருது. இதில் வந்து சில விஷயங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு அரசியல் கட்சின்னு இருந்தால் தேர்தல் வரும்போது அந்த கட்சிக்கு நிதி தேவைப்படும். அதுக்காக எல்லா கட்சியும் மக்கள்கிட்ட கேட்குறது உண்மைதான். நாம் தமிழர் கட்சி பிச்சையே எடுக்குது. நீங்கள் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துலேயும் டப்பா வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிற கட்சிகளை நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க தம்பிமார்கள்ட்டையும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒரு மாற்று அரசியல் சக்தியாக வர்றதுக்கு தேவையான அடிப்படை பொருளாதார உதவியை செய்யணும்னு எல்லாரும் மனம் விட்டு கேட்குறது உண்மைதான். அப்படி கேட்கும்போது தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம ஒரு அமௌண்ட்டு வச்சு நம்ம சேகரிக்கிறோங்கிறப்ப அதை சேகரிக்க முடியாமல் போகலாம். அதனால் முன்னாடியே கூட ஏதாவது உதவி செய்யணும்னு நினைக்கிற மக்கள் முன்னாடியே இந்த வருடம் தேர்தல் வருது, இந்த மாதிரி தேர்தல் செலவுக்கு இவ்வளோ பணம் வச்சுக்கோங்கன்னு யாராவது நன்கொடையாக ஒவ்வொரு ஆளும் நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் மாதம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. ஒவ்வொரு ஆளும் பத்தாயிரம் போட்டால் கூட அது ஒரு பெரிய தொகையாக தான் படும். அந்த தொகை நாம் தமிழர் கட்சிக்கு உதவக்கூடாது. பொருளாதார ரீதியாக அவனை பலவீனப்படுத்தணும். அப்பனா தானே அவன் இந்த தேர்தலில் சரியாக களமாட முடியாமல் போகும். அவனுக்கு டெபாசிட்டுக்கு பணம் கட்ட கூட பணம் கொடுக்க எவனும் கொடுக்காத மாதிரி நம்ம இது பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது என்ன தெரியுமா, இப்போ இந்த N I A சோதனைக்கு பிறகு N I A சோதனை செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி, தீவிரவாத கட்சியாங்கிற ஒரு டவுட்டில் இருக்கக்கூடிய கட்சி, இப்பேற்பட்ட கட்சிக்கு நீ காசு கொடுத்தன்னு தெரிஞ்சிச்சு வச்சுக்கோ, உன்னையும் தூக்கி உள்ள வச்சிரும், ஒழுங்கா இருந்துக்கோன்னு மக்களை மிரட்டுறான். அப்போ எப்பேற்பட்ட ஒரு அவச்சொல்ல ஒரு அவப்பெயரை அந்த கட்சிக்கு ஏற்படுத்தி களங்கப்படுத்தி மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி, சைக்காலஜிக்கலாக மக்களை வந்து இதுபடுத்துறதுக்கான ஒரு முயற்சியை தான் பார்க்கணும். இவனு ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறான். யாருக்கு? இந்த திமுக பிஜேபிக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறான். நாளைக்கு விவாத நிகழ்ச்சியில் பேசும்போது, ஓ நீங்கள் வந்து N I A வந்து உங்கள் இதில் சோதனைக்கு வந்துச்சு, தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்குது, எத்தனை அரசியல் கட்சிக்கு வந்து இந்த மாதிரி N I A சோதனைக்கு போகுது, ஆனால் உங்கள் கட்சிக்கு தான் N I A அதிகாரிகள் நீங்கள் தீவிரவாதியாக இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்குறான்னா அப்போ உங்கள் மேலே எவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைப்பான். உண்மையிலே பிஜேபியை சீமானை எதிர்க்கிறதுனால தான் அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு அழுத்தம் தற்போது கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஆகையினால இதை குறித்து நாம் தமிழர் தம்பிமார்கள் கலக்கத்தில் இருக்க வேண்டாம். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மேலும் ஒரு விளம்பரமாக தான் அதை பார்க்கணும். இன்னும் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு நாம் தமிழர் கட்சியை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பணியை இன்னும் வீரியமாக தம்பிமார்கள் செய்யணும். அதே வேளையில் மக்கள் அண்ணன் சீமானின் கரங்களை வலுப்படுத்தணும், அவருக்கு பக்கபலமாக இருக்கணும். ஒரு நல்ல மகத்தான தலைவர், அப்படிப்பட்டவரை இந்த தீய சக்திகள் நசுக்கி அப்புறப்படுத்துறத நாம தான் தடுத்து நிறுத்தணும். நமக்கான தலைவரை காப்போம். இந்த மண் தானாக நம் கைக்கு வரும். நன்றி, வணக்கம்.